ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் கலந்துக்கிட்டு பிரபலம் ஆனாங்க சிவானி. அதுக்கு முன்னாடியே விஜய் டிவி சீரியலில் வந்து நடித்தாங்க. அதன் மூலமாக ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியனுக்கு மேலே, பத்து லட்சத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்களே சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸை கலந்துக்கலான்னு போனாங்க. பிக் பாஸ்லேயும் நல்லா வந்து விளையாடினாங்க. ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் விளையாடலனாலும் அப்புறம் வந்து விளையாடினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து வெளியேறினதுக்கப்புறம் ரெண்டு மூணு சினிமா படத்தில் வந்து நடித்தாங்க. எப்படினாலும் சரி டெய்லியே சோசியல் மீடியாவில் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா த டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமாக ஃபோட்டோ ஷூட்டு வச்சேன். இவங்களுடைய ஃபோட்டோவை பார்க்கறதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்காகவே ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஜிம்முக்கு போக ஆரம்பித்தாங்க. ஜிம்முக்கு போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உடம்பு முகம் எல்லாமே மாற மாற வந்து ஆரம்பிச்சிச்சு. இவங்களுடைய அழகே அவ்வளோ க்யூட்டாக வந்து இருக்கும். அவங்க ஜிம்முக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உடல் எடை வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையை பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியாக ஆனாங்க. அதுக்கப்புறம் இப்போ எடுக்க ஃபோட்டோவை பார்த்துட்டு சிவானி தானே ஆச்சரியப்படுறாங்க எல்லாருமே. ஏன்னா ஃபேஸு வந்து சுத்தமாக அப்படியே மாறி போச்சு. ஃபேஸு உடம்பு எல்லாமே வந்து சுத்தமாக வந்து மாறிப்போச்சு. இவங்களா அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியப்படுற விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சுத்தமாக மாறிட்டாங்க. இதை பார்த்துட்டு சிவானி தானா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. நல்லா அழகாக இருந்த உடம்ப கூட வந்து பார்த்தா அழகாக இருக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய வந்து ட்ரீட்மெண்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வைத்தியங்களே வந்து பண்ணிக்கலாம். ஆனால் நிறைய நடிகைகள் நடிகை நம்ம இன்னும் அழகாக இருக்கணும், அழகாக இருந்தால் இன்னும் கோடி கோடியாக வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விதவிதமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பண்ணினதுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜிம்முக்கு போய் அப்படி போய் அழகாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா அவங்க உடல் எடையே வந்து பார்த்திங்கன்னா வந்து வித்தியாசமாக வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் வந்து இவங்க சிவானி தானா அப்படின்னு வந்து கேட்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக மாறி போச்சு. இதை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே சிவானி இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியாக இருக்காங்க. இதை சோசியல் மீடியாவில் தொடர்ந்து அவங்க ஃபோட்டோக்கள் வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எதனால் இப்படி வந்து இவங்க இப்படி ஆயிட்டாங்க, நிறைய நடிகர் நடிகைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் தங்களுக்கு இன்னும் நிறைய ரசிகர்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய அழகை வந்து அவங்களாவே கெடுத்துக்கிறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் ஒரு மகேஷ் அப்படிங்கிற தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை வந்து வச்சுருக்காரு. அப்போ வந்து பழைய பொருள்லாம் வியாபாரம் பண்ணுற கடை தான். இப்போ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேரளா க அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒருத்தர் வந்து பழைய குக்கரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருக்காரு. குக்கரை வந்து விலகி போட்டு போயிட்டாங்க. மூணு நாலு நாள் ஆச்சு. நாலு நாளைக்கு அப்புறம் இந்த குக்கரை எடுத்து அவர் வந்து பார்க்கும்போது அதிர்ச்சி ஆகிட்டார். ஏன்னா அதுக்குள்ளே வந்து ஒரு பவுன் தங்க செயின் வந்து இருந்திருக்கு. அதுக்குள்ளே தங்க செயின் வளையல், அதாவது அந்த அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, செயின் வளையல் அதெல்லாம் கழட்டி அதுக்குள்ளே போட்டவங்க மறந்தே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு ஐயோ யார் போட்டாங்க யோசிச்சோன்னே எனக்கு ஞாபகம் வருது. உடனே வந்து ஓடி போய் எடுத்துகிட்டு வந்து நேரில் வந்து அந்த அம்மா வீட்டை போய் தட்டிருக்காங்க. அம்மா இந்தாங்க இந்த செயின் வளையல்லாம் உங்கள் நீங்கள் போட்ட பழைய குக்கர் கூட இருந்தது. இதை பார்த்துட்டு அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கே வந்து ரொம்ப பெருமை. இவ்வளோ இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யார் இப்படி இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நான் மறந்தே போயிட்டேன், குக்கருக்குள்ளே கழட்டி வச்சுருந்தேன், குக்கருக்குள்ளே கூடயே வந்து நகையை கழட்டி வைக்க ரொம்ப ஆச்சரியமாக விஷயம். இன்னொருத்தர்னா இதெல்லாம் கொடுப்பாங்களா மாட்டாங்களா தெரியல, இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கே அந்த அம்மா கேட்காத போதும் தேடி போய் வீடு தேடி போய் வந்து கொடுத்துருக்காரு. இந்த சம்பவம் வந்து மக்கள்கிட்ட வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி வந்து நல்ல உள்ளங்கள் இருக்குக்கண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நல்ல மழை பெய்யுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.